என்ன? மரம், செடி, கொடி.
மரம், செடி, கொடி.
சரியா? இப்போ உங்ககிட்ட எல்லாம் என்ன இருக்கு? மரத்துல காய்க்கிற காயும் பழமும் இருக்கு. சரியா? உங்ககிட்ட என்ன இருக்கு சொல்லுங்க? மாம்பழம்.
மாம்பழம்,
உங்ககிட்டமா? உங்ககிட்ட என்ன இருக்கு?
கொய்யாப்பழம்.
Very good. கொய்யா மரத்துல காய்க்குமா செடியில காய்க்குமா?
செடியில, மரத்துல.
மரத்துல. உங்ககிட்ட என்ன இருக்கு? பப்பாளி. கிருத்திகா, உங்ககிட்ட என்ன இருக்கு? மாதுளை. ராகிலா, உங்ககிட்ட என்ன இருக்கு? முருங்கைக்காய்.
முருங்கைக்காய், முருங்கைக்காய்.
முருங்கைக்காய். இதெல்லாம் மரத்துல காய்க்குமா செடியில காய்க்குமா?
மரத்துல.
வெரி குட், கிளாப் பண்ணிக்கோ. தலைப்பு என்ன?
மரம், செடி, கொடி.
கொடி. Very good. உங்ககிட்ட இருக்கிறது என்ன காய்க்கு, எதுல காய்க்கிறது வச்சிருக்கீங்க?
செடியில, செடியில.
Very good. உங்ககிட்ட என்ன இருக்கு ரிதன்யா? அந்த காய் பேர் சொல்லுங்க. முள்ளங்கி.
முள்ளங்கி.
பரமேஸ்வரன், உங்ககிட்ட? வெண்டைக்காய்.
வெண்டைக்காய்.
உங்ககிட்ட இருக்கிறது?
கத்திரிக்காய்.
Very good. கத்திரிக்காய் செடியில காய்க்குமா மரத்துல காய்க்குமா?
செடியில,
வெரி குட். பரமேஸ்வரன், உங்ககிட்ட இருக்கிறது மரத்துல காய்க்குமா செடியில காய்க்குமா?
செடியில,
வெரி குட். ரிதன்யா, உங்ககிட்ட செடியில காய்க்குமா மரத்துல காய்க்குமா?
செடியில.
வெரி குட், கிளாப் பண்ணிக்கோ.
மரம், செடி, கொடி.
செடி கொடி. ஓகேவா? உங்ககிட்ட இருக்கிற காய் கொடியில காய்க்குமா செடியில காய்க்குமா?
கொடியில.
கொடியில காய்க்கும். மீரா, உங்ககிட்ட இருக்கிற காய் செடியில காய்க்குமா மரத்துல காய்க்குமா கொடியில காய்க்குமா? கொடியில. Very good. Parameswaran, உங்ககிட்ட என்ன காய் இருக்கு?
பாப்பா.
வெரி குட். அது மரத்துல காய்க்குமா செடியில காய்க்குமா? கொடி.
கொடியில.
Very good. Farhan, உங்ககிட்ட என்ன இருக்கு? திராட்சை. சரி, உங்ககிட்ட என்ன இருக்கு துஷிகா? என்ன காய் அது? அவரைக்காய். மரத்துல காய்க்குமா கொடியில காய்க்குமா? கொடியில. Very good. உங்ககிட்ட என்ன இருக்கு? சுரக்காய்.
சுரக்காய், சுரக்காய்.
என்ன காய்? மரத்துல காய்க்குமா கொடியில காய்க்குமா?
கொடியில.
Very good. Ayanthika, உங்ககிட்ட என்ன காய் இருக்கு? பீர்க்கங்காய்.
தேங்காய்.
மரத்துல காய்க்குமா கொடியில காய்க்குமா? எதுல காய்க்கும்? கொடியில.
கொடியில.
கிளாப் பண்ணிக்க, எல்லாரும் கிளாப் பண்ணிக்கோ.
செடி, கொடி.
சரி, இது இந்த காயோட பேர் சொல்லுங்க. உன்னோட பேர் சொல்லுமா. உங்ககிட்ட இருக்கிற காய் சொல்லுங்க. வெரி குட். உங்ககிட்ட இருக்கிறது பீட்ரூட்.
பீட்ரூட்.
இது செடியில வருமா வேர்ல வருமா?
வேலை, வேலை.
எங்க வரும்? வேர்ல. வெரி குட், கிளாப் பண்ணிக்கோ.